Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நான்கு வசனங்கள். அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறியாடுகளை தனது வலது பாரிசத்திலும் வெள்ளாடுகளை தனது இடது பாரிசத்திலும் நிறுத்துவார். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளுங்கள். ஆமென். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த நியாயத்தீர்ப்பு நாளில் எப்படி எப்படியெல்லாம் நியாயத்தீர்ப்பு நாளில் செயல்படுவோம்னு சொல்லி அதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதில் அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். எல்லாம் சகல ஜனங்களும், ஏ டு இசட் எல்லா ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல. பாருங்க, செம்மறியாடு வெள்ளாடு. செம்மறியாடு அது ஆண்டோட சத்தத்தை கேட்கக்கூடிய அப்படிப்பட்ட ஆடுகள், அதான் நாம். வெள்ளாடு தன் இஷ்டப்படி சுய விருப்பத்தில் சுய இஷ்டப்படி செய்கிற ஆடுகள். பாருங்க, ஆண்டவர் அப்படி ரெண்டு வெவ்வேறாக பிரிக்கிறார். நம்ம கூட நம்மளோட சுயம் சாக வேண்டும். நாம் மாமிசத்தில் நாம் இருக்கிற காரியங்கள் எல்லாமே உலக பிரகார காரியங்களாக இருக்கிறது. மாமிசத்தின் கிரியைகள் மரணம், ஆவிக்குரிய கிரியைகளோ ஜீவனும் சமாதானமும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆவினாலே பிறக்கப்பட்டவர்கள், மாமிசத்துக்குரிய பிள்ளைகள் அல்ல. அப்போ அந்த செம்மறி ஆடுகள் ஆண்டவர் சத்தத்தை கேட்கும், வெள்ளாடுகள் உலக புராண காரியங்கள் மாமிச கிரியைகளுக்கு உட்படுத்தி இருக்கிறவர்களை இடது பாரிசத்திலும் அவர் நிற்க வைக்கிறார். பாருங்க, செம்மறியாடுகளை தனது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தனது இடது பக்கத்தில் நிறுத்துவார். அப்பொழுது ராஜா பேசுறார். ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. அவர் welcome பண்றாரு. ஆண்டவருக்காக உண்மையாக வாழ்ந்து சுய விருப்பத்தை எல்லாம் வெறுத்து ஆண்டவருக்காக ஓட வேண்டும் என்று நினைப்பவர்கள் மாத்திரமே. அதாவது அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளுங்கள் என்பார். பாருங்க, அது வந்து பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். யார் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்னா, தங்கள் சுயம் சாம்பலாய் மாற வேண்டும். நாம் விட வேண்டியதை விட்டு ஆண்டவருக்கு பிரியமானபடி நாம் அவருடைய வேலைகளை செய்ய வேண்டும். நாம் விட வேண்டியதை கட்டாயமாக விட்டாக வேண்டும். பாருங்க, அவங்க தான் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்க உலகம், இந்த வேர்ல்டெல்லாம் உருவாகிறதுக்கு அதுக்காக உருவானது. அதுக்காக ஆண்டவர் பாருங்க, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளுங்கள் என்கிறார். பரலோக ராஜ்யம் எவ்வளோ ஒரு மகிமை பொருந்தியது. அப்போ மகிமை நிறைந்த பகுதியை, அதாவது அப்படியே ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் வந்து ராஜ்யத்தை அந்த வந்து ஆயத்தம் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் மனப்பூர்வமாக அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது நியாயத்தீர்ப்பு நாளே நடக்கூடிய காரியங்கள். இவைகளில் நாம் எப்படி இருக்கிறோம்? பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் எப்படி இருக்க முடியும் என்று பார்த்தால், இந்த உலக மாமிசம் பிசாசுக்கு நாம் எதிர்த்து செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் வாயின் வார்த்தைகள் சுருக்கமாக இருக்க வேண்டும். சொற்களின் மிகுதினால் பாவம் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நாம் அவிசுவாசமாக பேசாமல் விசுவாசத்தோடு ஆண்டவர் என் கூட இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிறார் என்ற நினைவோடு நாம் ஒவ்வொரு வேலையை செய்யும்போது அந்த செம்மறியாடுகள் ஆண்டவர் சத்தத்தை கேட்பது போல இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிற ஒரு காரியங்கள். ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உலகம் தோற்றம் உண்டானதுக்கு முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதை நீங்கள் இந்த ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்துதான் அவர் சொல்ல சொல்லி கொண்டிருக்கிறார். ஏன்னா நாம் சுயத்தை விட வேண்டும். நம்மளுடைய மாமிச சிந்தைகள் வரவே கூடாது.
நாம் முழுமையாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நாம் பாரத்தோடு நாம் இந்த பூலோக வாழ்க்கையில் நாம் கரைதிரையற்றவர்களாக ஆண்டவரை எதிர்நோக்கி நாம் வாழுவோம் என்றால் நாம் கர்த்தரை போல ஆண்டவர் அதுக்கு தான் ரோல் மாடலாக இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். நாம் இயேசு கிறிஸ்து அவர் செய்த காரியங்கள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டியது, எந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும், யாரு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எல்லாத்தையும் திட்டமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வேதத்தின் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்க, வெள்ளாடுகளையும் செம்மறியாடுகளையும் ரெண்டாக பிரிக்கிறார். நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ், நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்ம அன்றாடம் செய்கிற காரியங்கள், நம் வேலை ஸ்தலத்திலே, நாம் இருக்கிற இடத்திலே, சொந்தங்க மத்தியிலே நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், மனிதர்கள் சந்தேகப்படுகிற காரியங்கள் அநேக காரியங்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆண்டவரே அப்பா, இவ்வேளை என்னை முற்று முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆண்டவரே அப்பா, பதினெட்டாம் தே பன்னிரெண்டாவது மாதம் பதினெட்டாம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வருஷத்தின் கடைசி மாதம் டிசம்பர் மாதத்தை காண கிருபை செய்தீரே அப்பா. அந்த பதினெட்டாம் தேதி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளில் கைது செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதித்து பலன்படுத்தி தாங்கப்பா. அப்பா ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் நீங்கள் இடைப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா ஆண்டவரே அப்பா, எங்கள் பிரயாசத்தெல்லாம் அறிந்திருக்க தேவனே. அல்லேலூயா அப்பா, எல்லா காரியங்களும் கை கொண்டு வர கிருபை செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரமும் மறவாதே. ஆமென், ஆமென்.